முதலிலே பேசிட்டா சப்ஜெக்ட் கிடைக்காது தான் இந்தியாவில் பிறந்த அனைவரும் இந்தியர்கள் தமிழ்நாட்டில் பிறந்த அனைவரும் தமிழர்கள் ஆனா தமிழை பத்தி பேசுவோம் ஆனா இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்து யாரும் சொல்ல மாட்டாங்க தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்து சொல்லவே இல்லை கிட்டத்தட்ட நூறு ஆண்டு காலத்துக்கு முன்பாகவே தமிழர் திருநாள் என்று சொன்னால் சித்திரை ஒன்னாம் தேதி என்று சொன்னா அது தமிழருடைய திருநாள் அதற்கு எனக்கு ரொம்ப சொல்ல தெரியாது சூரியன் சந்திரன் சில கிரன் லாங்கிடியூட்ல போட்டு பார்த்து சில அறிஞர்கள் சொல்லுவார்கள் அது எனக்கு சொல்ல தெரியல அது அனைவா ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லலாம் அதனுடைய காரணத்தில சூரியன் சித்திரை மாதத்தில் ராசியில் வரும்பொழுது அந்த காலகட்டத்தை கணக்கிட்டு தான் அவர்கள் சித்திரை ஒன்றாம் தேதி தமிழர் திருநாளாக அறிவித்தார்கள் நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு சொல்லவே இல்லை வேற எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க அதை நீங்க அப்புறமா அனுப்பி விடுங்க ஒரே நாடு பத்திரிகையினுடைய வெள்ளி விழா நிகழ்ச்சியில் நான் முதன் முதலாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் காரணம் நடந்து முடிந்த நமது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தலில் உலகமே வியக்க வேண்டிய வியந்து பார்க்கின்ற மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவருடைய தலைமையிலே உள்துறை அமைச்சராக இயங்குகின்ற ஆர்டிகிள் முன்னூத்தி எழுபதை எடுத்து அப்படியே தூக்கி தூர போட்ட மாண்புமிகு ஐயா எச்வி கண்டே அவர்கள் சொல்லிட்டு போனார்களே ஏப்ரல் பதினாலு டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவருடைய பிறந்தநாள் விழா இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் அவர்களை மதித்திருக்கிறார்களா என்று ஒரு கேள்வி எழுவிட்டு போயிருக்கிற பதிலும் இருக்கிறது அந்த சாசன சபையில் அங்கம் பெற வைக்கவில்லை டாக்டர் அம்பேத்கர் அவர்களை சாசன சபையில் அங்கம் பெற வைக்காத காங்க தான் காங்கிரஸ் அரசு நேரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலில் இரண்டு முறையும் பம்பாயிலும் சரி நின்றது தோற்கடித்தது அன்றைக்கு இந்த இன்றைக்கு இந்த காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு அவர்களெல்லாம் டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களை இன்னைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் வாக்கு வங்கியாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் வருத்தமும் வேதனைக்குரிய விஷயமாக இருந்திருக்கிறது சரி அதெல்லாம் ஒரு பக்கம் இன்றைக்குள்ள நிகழ்வு ஒரே நாடு பத்திரிகைக்குண்டே வெள்ளி விழா நிகழ்ச்சியில் இங்கே கலந்திருக்கின்ற முன்னாள் மாநில தலைவர் வேல் யாத்திரை நாயகன் இன்றைக்கு மத்திய இணையமைச்சர் என்று மதிக்கப்படுகின்ற மாண்புமிகு டாக்டர் அண்ணன் எல் முருகன் அவர்களே மதிப்புக்குரிய ஸ்ரீலிபுத்தூர் ஆண்டாள் வாழ்ந்த பிறந்த பூமியில் பிறந்த பத்திரிகை நண்பர் மதிப்புக்குரிய நமது ரங்கராஜ் பாண்டே அவர்களே அன்புக்குரிய நண்பர் நாச்சியப்பன் அவர்களே ஒரே நாடு பத்திரிகையை எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் எனக்கு விளம்பரம் வேண்டும் விளம்பரம் வேண்டும் என்றே சொல்லிக்கொண்டு ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாரே தவிர விளம்பரம் யாரும் கொடுத்துக்கொண்டே என்று சொன்னால் சற்று யோசிக்க வேண்டிய விஷயம்தான் எனக்கே அதில் கொஞ்சம் கில்டி கான்சியஸ் உண்டு நானே தான் கொடுத்தேன் மறுமுறை இதுவரைக்கும் ஆனால் எனக்கு ஒரு பாடம் படிக்க வேண்டும் என்பதற்காக தான் இன்னைக்கு இந்த மேடையில என்னையும் கூப்பிட்டு வச்சு அவர்கள் படிக்க வச்சிருக்காங்க நினைக்கிறேன் ஆனாலும் இனிமேல் அந்த தவறை நான் செய்ய மாட்டேன் இந்தியிலிருந்து ஒழுங்காக நான் சந்தா வாங்கி விடுவேன் என்பதை நான் இந்த நேரத்தில் முதலில் தெரிவித்துக் அதிலும் எனது ஊர்காரர் அண்ணன் நாராயணன் அவர்கள் நவ திருப்பதியிலே ஒன்றான தென்திருப்பேரை ஊரை சேர்ந்தவர் தென் திரு நவ திருப்பதிகளில் மிகவும் பிரசித்தமானது தென்திருப்பேரை ஆனால் தென்திருப்பேரை கோயிலையே கொள்ளடித்த கூட்டம் உங்களுக்கு யார் என்றெல்லாம் தெரியும் ஆக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் முன்னாள் சட்டப்பேரவை துணைத் தலைவர் அண்ணன் விபி துரைசாமி அவர்கள் அண்ணன் கோவர்த்தன் அவர்கள் அகில இந்திய நமது அமைப்பு பொதுச்சாளர் அண்ணன் ஐயா கேச விநாயகம் அவர்கள் அண்ணன் திருப்பதி நாராயணன் அவர்கள் நமக்கெல்லாம் நல்ல முறையில் இந்த தேர்தலை வழிநடத்தி மூன்று மாத காலம் பணியாற்றிய மாநில துணைத்தல் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் அர்ஜுன் மூர்த்தி அவர்கள் கே டி அவர்கள் பிரமலா சம்பத் அவர்கள் நீலமுரளி யாதவ் அவர்கள் கோபி அவர்கள் இனிமேல் ஒழுங்காக எங்களை எல்லாம் அடிக்கடி பத்திரிகையாளர்கள் தொடர்பு கொண்டு வேலையெல்லாம் செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நமது மீடியா ரங்கன் அவர்கள் பத்திரிகை நண்பர்கள் காவல்துறை நண்பர்கள் உங்கள் அனைவருக்கும் எனது கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் பொதுவாக நான் அதிகமாக பேசுவது கிடையாது பேசுவதற்கு அண்ணன் ரங்கராஜ் பாண்டிய அவர்கள் நமக்கு பிடித்து வச்சிருக்கிறோம் இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகள் ஒரே நாடு அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் இப்ப வரக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா ஒரே நாடு அப்படின்னு சொன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் உடனே சட்டமன்றத்தில் என்னன்னா அதுக்கும் எடுத்து ஒரு தீர்மானம் போட்டு இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம் எங்களுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டாம் அப்படின்னு அவர் எடுத்து தீர்மானம் நீட்டுத் தேர்வு வேணுமா அப்படின்னு சொன்னால் நீட்டுத் தேர்வு வேண்டாம்னு சொல்லி சட்டமன்றத்தில் ஏற்கனவே திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும் போதே தீர்மானம் நீட்டுத் தேர்வு வேணும்னு கேட்டு அதுக்கு பிறகு அது கவர்னரால் நமது ராஷ்டிரபதிக்கு அனுப்பப்பட்டு அது நிராகரிக்கப்பட்டுவிட்டது இரண்டு முறை நிராகரிக்கப்பட்ட ஒரு தீர்மானத்திற்கு மூன்றாவது முறை ஓட்டுக்காக வேண்டிய மக்களை ஏமாத்துறதுக்காக வேண்டிய இந்த அரசு மீண்டும் முடியாது தெரியாது வராது என்று இருந்தும் கூட சட்டமன்ற தீர்மானம் போடுறான்னு சொன்னால் அது மக்களை ஏமாற்றுகிற இந்த அரசு எதை எடுத்தாலும் மத்திய அரசு எதை கொண்டு வந்தாலும் எதிராக நீட் தேர்வு சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னது அவர்கள் காங்கிரஸ் கட்சியிலே இருந்து அங்க வைத்த பத்தாண்டு காலம் அங்க மதித்து அவர்கள் கொண்டு வந்த நீட் தேர்வை இப்ப அவர்களே வேண்டாம் என்று சொல்லுகிறார் ஒரே நாடு ஒரே தேர்தல் சொன்னா இன்னைக்கு ஒரு எல்லா பெரியவர்களுக்கு தெரியும் கவுன்சிலர் இப்பொழுது அதுக்கு பிறகு சேர்மன் முன்னால கவுன்சிலர் சேர்மன் பிறகு எம்எல்ஏ பிறகு எம்பி நாலு ஓட்டு போடணும் ஒரு மாவட்ட கவுன்சிலர் பிறகு எம்எல்ஏ எம்பி இந்த மாதிரி தான் ஒரே நாடு ஒரே ஏன் ஒரே நாடு ஒரே தேர்தல்னா அதுல இவங்களுக்கெல்லாம் திமுக ஒரு பயம் என்னன்னா இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு எல்லாமே இவங்க ஜெயிச்சு வந்து ஒரு பயம் ஆனா அதுல என்னன்னா செலவு மிச்சம் நேர மிச்சம் ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் யாராக இருந்தால் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கும் பொழுது என்ன வரும் அடுத்தால ஒரு இடைத்தேர்தல் வந்து ஒரு ரெண்டு மாச காலம் அளவு போயிடுவாங்க நான் ரெண்டாயிரத்தி ஒன்று அமைச்சராக இருக்கும்போது அஞ்சு இடைத்தேர்தல் வந்துச்சு அந்த அஞ்சு இடைத்தேர்தலையும் கிட்டத்தட்ட பதினஞ்சு மாசம் வீணா போச்சு அப்புறம் தேர்தல் வந்து அஞ்சு மாதம் போய்டும் அப்ப இருபது மாதம் போயிடும் அறுபது மாசத்தில் இருபது மாதம் போனால் அதுக்கு பிறகு எதுவுமே பண்ண முடியாது மக்களுக்கு எந்த நல்ல காரியங்களையும் பண்ண முடியாது செலவு அதிகமாகும் இதையெல்லாம் கருத்துக்கொண்டுதான் பாரத பிரதமர் அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வந்திருக்கிறார் சட்டமன்றத்தில் முதலமைச்சர் எதிர்த்து தீர்மானம் போடுறார் நானே பேசுவேன் ஐயா உங்களுடைய நமது முன்னாள் முதலமைச்சர் உங்கள் கட்சியை சார்ந்த மதிப்புக்குரிய கலைஞர் அவர்கள் நெஞ்சுக்கு நீதி பத்திரிகையிலே ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் செலவுகளை தவிர்க்க வேண்டும் அரசு இயந்திரங்கள் முடங்கக்கூடாத நீங்க ஏதோ கொண்டு சொல்லி அன்னைக்கு வெளி நடப்பு பண்ணணும் இது சட்டமன்றத்தில் நடக்கக்கூடிய விவகாரங்கள் அதுக்கப்புறம் ஒரே நாடு இந்த பத்திரிகையில் வெள்ளி விழா மலரில் எழுதப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு அம்சங்களும் தான் பார்த்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் அவருடைய முன்னுரையோடு அனைத்து விஷயங்களும் ஆன்மீக விஷயங்கள் எல்லா விஷயங்களும் சொல்லி அற்புதமான ஒரு பத்திரிகை இதை எல்லாரும் நினைக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் படிக்கணும் நினைக்கிறாங்க ஆனா ஏதோ திமுக முறை சொல்லி அந்த திமுக பத்திரிக்கை மாதிரி ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு இந்தியனும் படிக்க வேண்டிய பத்திரிகை ஒரே நாடு பத்திரிகை என்பதை நான் யாரும் அத்துணை அம்சங்கள் படிக்கிற வந்து நம்ம பாத்தீங்கன்னா இப்ப நம்ம குழந்தைகளுக்கு எல்லாம் எதுவுமே சொல்லிக் கொடுக்கறதில்ல எல்லாரும் செல்போன்ல இருக்கிறாங்க வீட்டுல அப்பா அம்மா ஒரு பக்கம் செல்போன்ல இருக்காங்க பையன் ஒரு பக்கம் செல்போன்ல இருக்கிறாங்க என்ன நடத்தினே அவங்களுக்கே தெரிய மாட்டேன் ஆனால் இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்களை படிக்கிறதுக்கு ஒரே நாடு பத்திரிகை ஒவ்வொரு குடும்பத்திலும் நாம் படிக்க வச்சு பிள்ளைகளுக்கு வந்து ஆன்மீக விஷயங்களை தெரிய வேண்டும் ஏன்னால் இனி கொஞ்ச நாள் போயாச்சுன்னா வேத மந்திரங்கள் எங்கேயுமே யாரும் இல்லாத ஒரு நாடாக மாறிவிடும் ஆக ஒரு நாடு செழிக்க வேண்டும் சொன்னால் வேதங்கள் முழங்க வேண்டும் வேதங்கள் முழங்கினால்தான் அந்த நாடு ஒரு சுவிச்சமாக இருக்கும் அந்த காலத்தில் பார்த்தோன்னா அரசர்கள் அந்தணர்களை வைத்து வேதங்களை ஓதுவார்கள் எல்லா இடங்களிலும் கோயில்களிலும் எதுக்காக கோயில்களை கட்டி வைத்தார்கள் வேதங்கள் முழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் கட்டி வைத்தார்கள் இன்றைக்கு நாம் அதை செய்கிறோமா என்று சொன்னால் இல்லை ஆகவே இனி வருகின்ற ஆட்சி நமது அன்பு சகோதரி காயத்ரி குறிப்பிட்டது போல சித்திரகுப்தன் எழுதுகிற கணக்கு கூட்டல் கழித்தல் என்பது போல அது எப்படி என்று சொன்னால் அதுக்கு முன்னால அண்ணன் நாராயணன் அவர்கள் சொன்னது ஆண்டாளை பத்தி பேசிய ஒரு விஷயத்தை சொன்னார்கள் ஆக நான் அன்றைக்கு நடந்து கூட்ட எல்லா ஜியர்களும் பாளையங்கோட்டை மைதானத்தில் கூடியிருந்தார்கள் இருந்தார்கள் பேசி கொண்டிருக்கும் போது என்ன நடந்தது என்று எனக்கு தெரியாது ஏதோ பேசினேன் பேசி முடித்து விட்டு நான் கீழே இறங்கும் போதான்னு பார்த்தா எல்லா டிவிலையும் ஓடுது நயினார் பேசி பேச்சு நாக்கருத்தார் தலையறுத்தார் பேச்சு கடைசியில் எல்லா போலீஸ்காரெல்லாம் வீட்டுக்கு வந்து வாங்க ஐயான்னு கூப்பிட்டு போனாங்க அப்புறம் அரஸ்ட் பண்றீங்களான்னு கேட்டேன் இல்ல அப்படின்னாங்க எஃப்ஐஆர் போட்டதோடு எதிர்காலம் சொல்லணும்னா இது ஒவ்வொரு மனிதனுடைய உணர்வில் வரக்கூடியது இது வந்து சொல்லி வரக்கூடியதல்ல அது எந்த மதமாக இருந்தாலும் சரி இஸ்லாமிய மதமாக இருந்தாலும் சரி இந்து மதமாக இருந்தாலும் சரி அவர்களுடைய மதங்களுடைய வழியிலே அவர்கள் நடக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளும் விருப்பமாக அமைந்திருக்கிறது ஆகவே சித்திரகுப்தன் கணக்கில் எழுதும்போது நான் ஏற்கனவே பதவிறு சொன்னேன் காலங்கள் செய்யாததை கிரகங்கள் செய்யும் காலங்கள் செய்யாததை கிரகங்கள் செய்யும் அந்த கிரகங்கள் இப்பொழுது நமக்கு சாதகமான சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறது ஆகவே அடுத்த சித்திரை திருநாளில் ஏற்கனவே அமித்ஷா அவர்கள் வந்து நாள் குறித்து வைத்து போயிட்டார்கள் லக்கணம் எல்லாம் குறித்து வைத்து விட்டு போயிட்டார்கள் அதற்கு முன்னுரை எழுதி விட்டு போயிட்டார்கள் ஆனால் முடிவுரை எழுதக்கூடிய நாள் வெகு விரைவிலும் அந்த சித்திரகுப்தன் நல்ல இறைவன் அதை செய்வார் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு பத்திரிகையாளர்களுக்கு எனது அன்பான வேண்டுகோள் எங்க போனாலும் பத்திரிகை ஊடகங்கள் எங்க போனாலும் கேள்வியை ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அது ஏதாவது ஒரு பதில் வருமா என்று எதிர்பார்க்கிறார்கள் நல்ல செய்தியை நாளும் தரக்கூடிய எங்களுக்கு ஒரே நாடு மாறி உங்களுடைய ஊடகங்கள் இருக்க வேண்டும் என்று எனது நான் அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு விமான நிலையத்தில் இறங்கும்போது ஒரே ஒரு கேள்வி என்ற கேட்டாங்க அண்ணா அறிவாலயத்தினுடைய செங்கல உரியவோம் என்று சொன்னாரே உங்க அண்ணாமலை இப்பொழுது இங்க இல்லையே வெளிநாடு போயிட்டார வெளியூர் போயிட்டார் அவரே போயிட்டார் நான் சொன்னேன் அவரை யாராலும் வெளியேற்ற முடியாது எங்களது எங்களது பாரதிய ஜன எங்கள் எங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொத்து அவர் அவரை யாராலும் வந்து செய்ய முடியாது என்று அது ஊடக நண்பர்கள் எங்களுக்கு முழு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு சொத்து வரி உயர்வு மின்சார வரி உயர்வு மக்களுக்கு எந்த விஷயமும் எங்கேயும் போக முடியல ராத்திரி எட்டு மணியானா யாராவது அந்த சார் கூப்பிடாருன்னு சொல்றாங்க பாலியல் வன்கொடுமைகள் இதையெல்லாம் சீர் பார்த்து ஊடக நண்பர்கள் நடுநிலையாளர்கள் வர இருக்கின்ற ஆட்சி எம் ஏ ஆட்சியாக அமைய வேண்டும் என்று அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்